Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இப்போ எல்லாரும் இங்கே இவங்க மண்டையில் மசாலா இல்லாதவங்க என்ன டூ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அது கனெக்ட் ஆகுதோ இல்லை கர்மம் எது வெளியே சொல்ல.
ம். அத எடுத்தா ஓடுன்றதுக்காக அந்த மாரி எடுத்துட்டு இருக்காங்களா?
ஆமாம், அதெல்லாம் அது அதுதான்மா கெட்டு போகிறதுக்கு காரணமே.
எப்படி? சார், ஒரு பக்கம் தமிழ் சினிமாவோட நிலைமை கவலைக்கிடமா இருந்தாலுமே, இன்னொரு பக்கம் ரசிகர்கள் அவங்க எதிர்பார்ப்ப வச்சுக்கிட்டு தான் ஆ.
கவலைக்கிடமா இல்லை, கவலைக்கிடமா இல்லைம்மா, இவனுக்கு கவலைக்கிடமா ஆக்கிட்டாங்கன்னு சொல்லுங்க. அது வெளிவருவதில் சிக்கல், நக்கல் விக்கல்ன்றான்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் ஒரு விக்கலும் கிடையாது.
ம்.
படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆரவாரமான ஒரு பொங்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா விடாமுயற்சி தான். எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நீ நம்பு, இந்த ரெண்டு வார்த்தையே போதும்.
ம்.
அந்த விடாமுயற்சி படம் வந்து டைரக்டர் ஹீரோ இவங்க ரெண்டு பேருடைய ஆக்கிரமிப்பு பயங்கரமாக இருக்குது.
ம்.
அவன் முந்நூறு கோடி வாங்குறான், இங்கே கதாநாயகி எட்டு கோடி வாங்குறான். இதையெல்லாம் வந்து கராராக கேட்டு வாங்கிடுவார். அதுக்கு தான் கூட வந்து ஒரு செட்டியார் மாதிரி ஒருத்தர் கூட ஒருத்தர் இருக்கிறாருல இருக்கிறார் எப்படி குஷியானு தான் நான் சொல்கிறேன்.
யா யாரு சார்? யாரு சார்?
அப்படியே ஹெலிகாப்டர் மேலே ஏறி அந்த கையில் இருக்கிற பாம்பு எடுத்து அப்படியே குத்திட்டு இறங்கிடுவார். இங்கே நம்ம அந்த மாதிரி கல்ச்சர் இருக்குது. இதே நீங்கள் கேரளாவில் அந்த மாதிரி படம் எடுத்தாங்கன்னா அவ்வளோதான், அடிக்க விடுவாங்க. இந்த பிரம்மாண்ட இயக்குனர்லாம் வந்து படங்களை வேறு திசைக்கு கொண்டு போயிட்டான்.
ம்.
விடுதலை ஒன்று எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு, விடுதலை டூ எடுக்கிறது ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆ.
ஏன் வருஷம் மேலே இருக்கும்.
பிரம்மாண்ட இயக்குனர்ல.
ஆனால் பெரிய இயக்குனர் ஆகிட்டார்.
<laughs>
சினிமாவே இப்போ வந்து சாதியால் வந்து கூறு கூறாக இருக்குது. சுதீப் என்ன கம்யூனிட்டி உங்களுக்கு தெரியுமா?
ம்ஹ்ம். தெரியாது.
ஆனால் நம்ம ஆளுங்க அப்படி கிடையாது. நம்ம ஆள் எடுத்தோன்னு சொல்லிடலாம், எது ரஞ்சித் எடுக்கிறாரா, ஆ ரைட் ஓகே. இது இப்போ vetrimaaran அந்த வியாதி வந்துடுச்சு,
ம்.
எல்லாரும் மாறிட்டோம்டா அப்படின்னா விடமாட்டான். இது அவன் வழியை சொல்கிறான் வழியை சொல்கிறான்னு சொல்லிட்டு இவனுங்களெல்லாம் சொகுசாக செட்டில் ஆகிட்டானுங்க எல்லாம். அவன் வந்து ஃப்ளாப் பண்ணாக்கா சரியாயிடும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், நலமா இருக்கும்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு டவுட் சார். அ தமிழ் அ சினிமா இண்டஸ்ட்ரி வந்து இதுக்கப்புறம் ஏஞ்சிக்கவே முடியாது அப்படின்லாம் சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அ நல்ல படங்கள் நிறைய வரலையோ அப்படின்ற கேள்வியும் சிலர் மனதுல வந்து எழுந்துருச்சு. மற்ற மொழி படங்களை வரவேற்கிற அளவுக்கு தமிழ் படங்களை வரவேற்கிறதுல நம்மளே அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை அப்படி இல்லை. ஒரு கடந்த ஒரு இருபது வருஷமாகவே முன்னாடிலாம் வந்து கேட்டால் தமிழ் சினிமான்றது தமிழ்நாட்டில் மட்டுமே பார்க்கக்கூடிய சினிமாவாக இருக்கும். டப்பிங்ன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும், ரொம்ப ரேராக இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு இப்போ ஆஞ்சநேய படம் எடுத்துங்களேன், இங்கே வந்து அஜித் போகலை, ஃப்ளாப் தான் ஆஞ்சநேயா.
ம். போல. ம்.
ஆனால் அதே மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிளாக் பஸ்டர் படமாயிடுச்சு. அஜித்ரா யாருன்றது தெரியுது தெரியுது அந்த படத்தில் தான், ஆஞ்சநேயால தான். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து இங்கே சரியாக ஓடலனாலும் அப்போது ஒட்டுமொத்தமாக வந்து அந்த சினிமாவில் வரக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்களை வச்சே கூட நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும்.
ம்.
அவருக்கு ஒரு ஒரு நபர் இருப்பார், அவர் வந்து இங்கே தமிழ் சினிமா நடிச்சிருக்க மாட்டார், ஆனால் அவர் ஆந்திர சினிமாவில் நடிச்சிருப்பார், தெலுங்கு படத்தில் நடிச்சிருப்பார், இல்லை இன்னொருத்தர் இருப்பார் கன்னட படத்தில். இப்படி ஆர்டிஸ்ட்டுகளை கொஞ்சம் மிங்கிள் பண்ணி ஹீரோக்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ஹீரோக்களாக இருக்குன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போயிடுறேன்.
ம்.
இப்போ இன்னைக்கு கங்குவா வந்திருக்குல்ல, அதே மாதிரி கங்குவான்னு ஒரு படம் வந்து ரஜினி நடித்தார்.
ம்.
அந்த படம் வந்து இங்கே தமிழில் வந்து ஒரு அந்த மாதிரி படம் வந்து எதுவும், அதாவது கேட்டால் மலையூர் மம்பட்டியான் படம் தான் கங்குவான்னு சொல்லி ஒரு படம், ரஜினி நடித்தார்.
ஓ!
ரஜினி முதல்ல அங்கே போய் அந்த படத்தில் அங்கே நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வந்து என்ன சொன்ன இந்த கிராப்தார்ன்ற படத்தெல்லாம் ஒரு குணச்சித்திர படத்தில் தான் நடித்தார் கெஸ்ட் ரோலில். அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் ஹீரோன்னு சொன்னால் கங்குவான்ற படத்தில் தான் நடித்தார். இன்றைக்கி என்ன அந்த படம் ஓடினாலும் கூட இந்த கங்குவா ஓடவே இல்லை. ஆனால் ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டாவது வந்து கேட்டால் அவருடைய லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ், ஸ்டைலு இதெல்லாம் பார்க்கும்போது கிராப்தார் படத்தில் ஃபஸ்ட்டு கெஸ்ட் ரோல் அதில் அமிதாப் பச்சன் நடிக்கிறவர், அதில் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டராக வருவார். அவர் கொல்லப்படுற மாதிரி காட்சி, ஒரு அனுதாபத்தை திரட்டக்கூடிய ஒரு காட்சி.
ம்.
அதுக்கப்புறம் முழு ஹீரோவாக நடிச்சதுலாம் உங்களுக்கு தெரியும். அந்தா கானன் ஒரு படம் நடித்தார். அதுக்கப்புறம் வந்து கங்குவா. ஸோ கொஞ்சம் சில காலம் வந்து ஹிந்தி படத்தில் வந்து கொஞ்சம் சில ஹிட் படங்கள்லாம் கொடுத்தாரு. இருந்தாலும் தமிழை விடவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து கேட்டினா உலகம் முழுவதும் அறியப்பட்ட நடிகராக இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஜப்பானில் கூட ஓடுது, அது வேறு விஷயம். ஆனால் வந்து ஒரு ஒரு நடிகர்கள் அப்படி தான் கேட்டினா வேற்று மொழி படத்தில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடித்து அங்கே வந்து மக்களுக்கு அறியப்பட்ட நபராக ஒரே ஒரு படம் கொடுத்தா கூட போதும். இப்போ சாகர் படம், அதே மாதிரி வந்து இவர் கமல் நடிச்ச வந்து பார்த்தீங்கன்னா ஏக் துஜே கேலி தான் முதல் படம்.
ம்.
மரோசரித்ராவை வந்து அப்படியே டப் பண்ணி வந்து பாலச்சந்தர் கொடுத்தாரு. அந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கேட்டினா ஹிந்தியில் வந்து கமலை காலி பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணாங்க. ஏன் காலி பண்ணுறதுன்னு மீன்ஸ் தான் இவனை விரட்டி விட்டுணும், இவன் வந்து நம்ம பொழப்ப கெடுத்துருவான் போல இருக்கு.
ம். நடிக்கக்கூடாது, நடிக்க விடக்கூடாது.
ஆமாம், இங்கே நம்ம பொழப்ப கெடுத்துருவான் போல இருக்கு, இவன் வேறு கலராக வேற இருக்கிறான், நம்ம கலர் மேட்ச் ஆகுது, எது ரஜினி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இவன் பிளாக் பிளாக் ஒரு ஒயிட், ரஜினி வந்து பிளாக்.
ஆ. ஆமா.
அப்போ வந்து என்ன வந்து இவனை இங்கேருந்து துரத்தி அடிச்சு சொல்லிட்டு கமலுக்கு பல உள்ளடி வேலைகள்லாம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து துரத்தி. ஆனால் ரஜினி வந்து கமல் வந்து ஒரு உலகநாயகனாக ஆகிட்டார். அப்போ இந்த மாதிரி வந்து பல நடிகர்கள் வந்து ஒரு பேன் இண்டியா மூவியில் நடிக்கிற அளவுக்கு வந்து வந்துட்டாங்க. இப்போ யாஷ் வந்து ஒரே படத்தில் எப்படி கிளிக் ஆச்சு யோசிச்சு பாருங்க.
ம். ஆமா.
இப்போ யாஷ்னா யாருன்றது இங்கே இருக்கிறவங்க தெரியும், பல சினிமா ரசிகர்கள் வந்து தெரியும். அதை தாண்டி சில பேருக்கு தெரியும் யாஷ்னா யாருன்னு. ஏன்னா கேஜிஎஃப் ஒன் டூவில் வந்து மிரட்டினார். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து இப்போ சமீபத்தில் பாருங்கள், இப்போ மேக்ஸ்னு ஒரு படம், நானின்னு ஒரு படம் வந்துச்சு உங்களுக்கு தெரியும். அதில் நானியில் நடித்தது எல்லாருமே நீங்கள் உங்களுக்கு தெரியும்,
ம்.
நடிச்ச சமந்தா வந்து அதில் அறிமுகமாகறாங்க.
ஆமா.
அவர் நானி இவர் நடிக்கிறார், சுதீப் வந்து வில்லன் நடிக்கிறார்.
சுதீப் அவர்கள் நடிச்சாங்க.
அந்த சுதீப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ஹிட் ஆச்சு தெரியும்.
ம்.
அந்த சுதீப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸ்னு ஒரு படம் கலைப்புலி எஸ் தானு தான் தயாரிக்கிறார், தயாரிப்பாளர். அதில் சில தமிழ் நடிகர் இளவரசு இவங்கெல்லாம் அதில் நடிக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னட நடிகர் நடிக்கிறாங்க.
ம்.
ஒரு கொஞ்சம் பீப்புள் வந்து ஆர்டிஸ்ட் வந்து இங்கே நம்ம தமிழ் பீப்புள். ஆனால் படம் வந்து ஃபுல்லாகும், படம் ஹிட்டு, சூப்பர் ஹிட்டு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு ஷோ போட்டு தேட்டரில் நாலு ஷோ போடுறாங்க, படம் போகிறதே தெரியல, வேகமே தெரியல. அப்போது இந்த இடத்துல மக்களுடைய ரசனை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். மக்களுடைய ரசனை வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு பேன் இண்டியா மூவி பார்க்குற அளவுக்கு மக்கள் ரசனை மாறிச்சு.
சரி, இப்போ சமீப காலமாவே நம்ம தமிழ் சினிமால ரொம்ப அதிகமான குறைந்தபட்சமாவே எந்த படங்களும் அவ்வளோ பெருசா போல அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம எதிர்பார்த்த படங்களே வச்சுக்கோங்களேன். கோட் எடுத்துக்கோங்க, கங்குவா, அந்த மாதிரியான சில படங்கள் நம்ம ரொம்ப எதிர்பார்த்து ஆனா அது ரொம்ப ஃபிளாப் ஆன படங்களாவும் இருக்கு. இதற்கு யாரு காரணம்?
இல்லை, கோட் படம் ஃப்ளாப் ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா விஜய் ரசிகர்லாம் உங்களுக்கு திட்ட வருவாங்க.
ஃபிளாப் இல்ல அப்போ.
ஆனால் ஆனால் வந்து நீங்கள் சொல்லலாம், அதாவது எதிர்பார்த்தது ஒன்றா இல்லைன்னு ஒன்றா சொல்லலாம்.
ம். ம்.
எல்லா படங்களும் தோல்வின்னு நம்ம சொல்ல முடியாதுமா. இங்கே நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ நான் ஒரு ரெண்டு படம் சொல்கிறேன் மலையாள படங்கள். இங்கே ஒரு ஒரு மொழிக்கு ஒரு கல்ச்சர் இருக்குது, படங்களுக்கு ஒவ்வொரு மொழி படங்களுக்கும் ஒரு கல்ச்சர் வந்து சொல்லுது.
ம். ம். ம்.
அதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா மூவியாக சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. இப்போ சூர்யா அப்படி தான் ட்ரை பண்ணி சுட்டுக்கிட்டாரு, சரிங்களா?
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் சக்ஸஸ் ஆச்சுன்னா சக்ஸஸ் ஆச்சு.
ஆமா.
ஆனால் அவங்க கெஸ்ட் ரோலில் உள்ளே நுழைஞ்சாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இதே ஹிந்தி படங்களில் முதல்ல கெஸ்ட் ரோலில் தான் உள்ளே நுழைஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு படத்தை ஒரு ஹிட் படம் கொடுத்துட்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க அறியப்பட்ட நடிகராக ஆயிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து சூர்யா வந்து டப்பிங் பண்ணி பார்க்கறதுன்றது வேற.
ம்.
ஆனால் நேரடியாக வந்து ஒரு ஹிந்தி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ரோல் நடிச்சாருன்னா அந்த பார்வை வேறு. ஆனால் அப்படி பண்ணவே இல்லை. அவர் டைரெக்டாக வந்து இறங்குனாரு, வந்து ஒரு பேன் இண்டியா மூவி கொடுக்கணும். ஸோ அது பல காரணங்களுக்காக படம் அவுட் ஆயிடுச்சு. கோட் படம் வந்து ஓரளவுக்கு சுமாராக வந்து உங்களுக்கு தெரியும், சுமார்னு சொன்னால் கூட பிரச்சனை ஆகிடும், நல்லா ஓடிச்சு அப்படின்னு கூட வச்சுங்க.
ஆமா, ஓடுச்சு. ம். நல்லாவே ஓடுச்சு.
ஆனால் வந்து எதிர்பார்த்த கலெக்ஷன் வந்து வரல.
இல்ல.
இப்போது இந்த இடத்துல ஒவ்வொரு மொழி மொழி படங்களுக்கும் ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, அந்த கலாச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
காந்தாரா படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரும் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
எல்லாருமே அங்கே வந்து புது ஆட்கள், தமிழன் ஒருத்தர் தமிழ் தெரிஞ்ச தெரிஞ்ச முகமே கிடையாது, எல்லாமே தெரியாத முகம்.
ஆமா. ம்.
ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு அந்த கதையை வந்து மக்கள் வந்து கவர்ந்துட்டாங்க. அது அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எதிர்பார்த்ததை விட என்ன எல்லா மொழியிலும், நான் சொல்கிறது ஏதோ தமிழ் கன்னடத்தில் எடுத்தாங்க, தமிழில் மட்டும் கிடையாது, எல்லா மொழியிலும் வந்து படம் போச்சு.
ம். அனைத்து மொழிகளும்.
இந்த மாதிரி ரொம்ப ரேரஸ்ட் ரேராக நடக்கூடிய
சரி, இந்த மாரி அப்ப புது புது படங்கள் தமிழ்ல வர்றது கிடையாதா?
இல்லை. அதுதான் இங்கே தான் இங்கே இங்கே ஒரு மொழி, இங்கே கல்ச்சர் இருக்குல்ல, இங்கே ரெண்டு குத்துப்பாட்டு வந்து இங்கே நம்ம ஆளுங்க வந்து குறைஞ்சபட்சம் வந்து
தமிழ் இண்டஸ்ட்ரி.
அஹ், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு படம் வந்து இவர் நடிப்பார், நம்ம சூர்யா நடிப்பார். அந்த ஹெலிகாப்டர் வந்து எப்படி வந்து கையிலேயே பாம்பு எடுத்து போயிட்டு ஹெலிகாப்டரை குத்தி, ஆ ஆதவன் அப்படியே ஹெலிகாப்டர் மேலே ஏறி அந்த கையில் இருக்கிற பாம்பு எடுத்து அப்படியே குத்திட்டு இறங்கிடுவார். இங்கே நம்ம அந்த மாதிரி கல்ச்சர் இருக்குது. இதே நீங்கள் கேரளாவில் அந்த மாதிரி படம் எடுத்தாங்கன்னா அவ்வளோதான், அடிக்க வருவாங்க.
ம்.
அதே நீங்கள் இங்கே போனீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே ஒருத்தர் இருக்கிறார் நம்ம ஆள், யார், பாலகிருஷ்ணா.
ஆ.
அவர் வந்து என்ன சொன்னால் கையில் போட்டு என்ன செய்யணும்னு கேட்டோம்னா ஏரோப்ளைனை நிறுத்திடுவார்.
<laughs>
உண்மைதான் அது.
கரெக்ட் தான் சார்.
அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் இருக்குது. இப்போ நீங்கள் புஷ்பா கூட எடுத்துங்க, ஏதோ ஒன்று அவர் சொன்னாங்க புஷ்பா வந்து அவங்க அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் கோச்சிப்பாங்க, கையை கட்டிடுவாங்க, காலம் கட்டிடுவாங்க, பல்லுலேயே சண்டை போடுவார்.
ம். ஆமா. எனக்கும் அந்த டவுட் இருக்கு சார். எப்படி சார் அது?
பாருங்க, நீங்களே பாருங்க, அவ்வளோ பல்லு ஸ்ட்ராங்கெல்லாம் இருக்காதுன்னு வச்சுங்களேன், சரிங்களா?
ஆ.
ஆனால் அந்த பல்லுலேயே வந்து சண்டை போடுறதை காட்டுறோம் காட்டுறாங்க,
அதான் சார். ஆனா அது ரசிகர்கள் வந்து ரசிக்கிறாங்க.
அதை ரசிக்கிறாங்க.
பட் தமிழ் படத்துல இந்த மாரி எடுத்தா அத வந்து என்னங்க உங்க லாஜிக் அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லைம்மா இங்கே இல்லைம்மா இல்லை, இங்கேயும் அந்த மாதிரி இருந்தது. ஏன் நம்ம ராமநாராயணன் வந்து வேனை வந்து கார்லேயே நிறுத்தலையா காலில்?
ம். ம்.
நீங்கள் சொல்லுங்கள். இங்கேயும் இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன், இங்கே ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குன்றேன். இப்போ அதே வந்து இங்கே இருக்கிற நம்ம நடிகர் யாராவது ஏரோப்ளைனை வந்து ஹெலிகாப்டரை வந்து கயிறு போட்டு நிறுத்தினான்னு கேட்டால் கிண்டல் அடிப்பாங்க.
ம்.
ஒரு ஒரு காலகட்டத்தில் இங்கே சினிமாக்கள் வந்து இந்த ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, இங்கே இங்கே இரநூறு கிலோமீட்டருக்கு ஒரு கல்ச்சர் இருக்குது. இங்கே சினிமாவில் வந்து நம்ம ஸ்டேட்டில் சினிமாவுக்கு ஒரு கல்ச்சர் இருக்குது. அந்த கல்ச்சர் வந்து மாறணுன்றோம். இப்போ பேன் இண்டியா மூவியாக வரும் கேட்டால் எல்லா மொழியிலும் இருக்கிறவங்களும் வந்து ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு படம். இப்போ புஷ்பா டூ ஏன் வந்து ஜெயிச்சது, சக்ஸஸ் ஆச்சுன்னு கேட்டால் அதில் ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒரு பாகம் வந்து இங்கே ஈர்க்கப்பட்டது. ஏன் புஷ்பா டூ வந்து ஒன்று போன அளவுக்கு போலர்ஸ்ன்னு கேட்டால் அந்த பாடல், அந்த காதல் காட்சி அமைப்பு இதெல்லாம் வந்து இங்கே ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
அவன் வந்து பல்லில் கட்சி சண்டை போடுவார், துப்பாக்கியில் சுடுவாருலாம் கிடையாது.
ஆமா.
அந்த காட்சி அமைப்பு வந்து கேட்டால் புதுசாக இருக்குது.
ம்.
அந்த காந்தார படம் எதனால் ஓடுச்சுன்னு கேட்டால் கிளைமாக்ஸ். அந்த கிளைமாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊரில் தாத்தாக்கள்லாம் புலி வேஷம் போட்டு ஆடுவாங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சி, ஏதோ ஒரு காட்சி வந்து இங்கே ஈர்க்கப்படுது, அதுக்காக அந்த ரசிக்கிறான். அது மாதிரி நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா இங்கே ஒரு ஒரு மொழிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல்ச்சர் இருக்குது, அது மாறணுன்ற அது படிப்படியாக மாறுது. இப்போ இப்போ ஒரு பேன் இண்டியா மூவியாக வரும் கேட்டிங்கன்னா இப்போ மெய்யழகன் படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சென்சிட்டிவான காட்சி, அது எல்லா மொழியிலையும் வந்து ஏற்றுப்பாங்கல்ல,
ம். கனெக்ட் பண்ணும். ம்.
எல்லா மொழியில இருக்கிறவங்களும் ஏற்றுப்பாங்க. அதனால் இங்கே கேட்டால் இந்த மசாலான்றதை தாண்டி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன் கேட்டீங்கன்னா இப்போ மலையாள படம் இருக்குது, கமல் நடித்தார். இது இந்த படம் அதாவது கேட்டால் அந்த சிபிஐ டைரி குறிப்பெல்லாம் வந்தபோது சாணக்கியான்னு ஒரு படம் நடித்தார். அந்த படம் வந்து இங்கே வந்து மொழியாக்கம் பண்ணுச்சு, ஓடலை. கமல் படம் அத்தனைக்கும் இங்கே போகல, சாணக்கியா படம் பேர்.
ம், ம்,
ஆனால் மலையாளம் கேரளாவில் வந்து நல்லா போச்சு.
நல்ல இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, சமீப காலமாவே படம் ஓடுதோ இல்லையோ, ஒரு ஒரு நடிகர்களும் ஒரு பல கோடி அளவுல சம்பளம் கேட்கறாங்க. அந்த படம் ஓடுனா என்ன, ஓடலன்னா எனக்கு என்ன? என் சம்பளத்த எனக்கு குடுங்க அப்படின்றாங்க சார்.
கேரளாவில் கேரளாவில் இப்போ புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் தான் இப்போ தான் கரெக்டான பாயிண்ட் வந்து நின்று இருக்கீங்க.
ம்.
கேரளாவில் அந்த மாதிரி இல்லை, வாங்குவாங்க, ஒரு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும்.
ம்.
இங்கே மாதிரி வந்து முந்நூறு கோடி சம்பளம் கொடுக்குறான் கதாநாயகி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஒரு என்ன சொல்ல, அதை பாதி வேணாம், கால் பங்கு கூட இல்லை, கால் பங்குல கால் பங்குல கால் பங்கு கூட இல்லை.
என்ன சார் இப்ப விஜய் அவர்
அவன் முந்நூறு கோடி வாங்குறான், இங்கே கதாநாயகி எட்டு கோடி வாங்குது.
அதான் சார் விஜய் அவர்களே இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாங்க. இப்ப எக்ஸாம்பிள்க்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, விஜயகாந்த் சார் எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வந்து ஒரு படம் ஓடலன்னா டைரக்டர் கூப்பிட்டு நான் பண்ணி தரேன் உங்களுக்கு, சம்பளம் தராதீங்க பரவால்ல அப்படின்னு கூட சொல்லி அவர் பண்ணி நம்ம கேட்டிருக்கோம்.
அதாம்மா நீங்கள் விஜயகாந்த் கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
ம்.
விஜயகாந்த் வீட்டுக்கு ரெய்டு போனாங்க,
ஆ.
ஐடி ரெய்டு. அப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நடக்குது. மதியம் வந்து ஒரு அவங்களுக்கும் வழக்கம் போல் எல்லாருக்கும் போடுற மாதிரி மணக்க மணக்க பிரியாணி கூட போடுறாங்க. ரெய்டு பண்ண வந்தவங்களுக்கு பிரியாணி போட்ட ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா அதுதான்.
விஜயகாந்த் சார்.
அட நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நீங்கள் வாங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர வச்சு விதவிதமான மணக்க மணக்க கறியும் பிரியாணியும் போட்டுட்டார். சரி, எல்லாம் வந்து கடைசியாக உட்காந்து வச்சு எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து இவர்கிட்ட உட்காடுறாங்க, கேள்விக்காக உட்காடுறாங்க. இதுக்கெல்லாம் கணக்கு சொல்லுங்கள், இது என்ன கணக்கு, இது என்ன கணக்கு, இது என்ன கணக்கு, இது என்ன கணக்கு, எல்லாம் கணக்கு கேட்கும்போது நான் சொன்ன கேட்டேன், இது எதுவும் எனக்கு தெரியாது, எல்லாம் அவனுக்கு தான் தெரியும், எல்லாம் அவனுக்கு தான் தெரியும்.
ம்.
என்ன சார் எல்லாம் அவனுக்கு தான் தெரியும், அவனுக்கு தான் தெரியும்? யார் சார் சொல்கிறீங்க? கடவுளை சொல்கிறீங்க, யாரை சொல்கிறீங்க? அவனுக்கு தான் தெரியும்.
ஆ.
நீங்கள் தான் அவன் உள்ளே வரக்கூடாதுன்றீங்களா? உள்ளே இருக்கிறவங்க யாரும் வெளியே போகக்கூடாது, வெளியில் இருக்கிறவங்க யாரும் உள்ளே வரக்கூடாதுன்றீங்க. அவன் ராவுத்தர் தான் எல்லாமே தெரியும், அவன் தான் தெரியும் இதெல்லாம், எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது
<laughs> ம்.
அப்படின்னு சொல்கிறான். என்ன சார் இவ்வளோ வெள்ளையந்தியாக இருக்கிறாரு இவருன்னு. ஐயா உண்மைதாங்க சொல்கிறேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது. சரிங்க, இவ்வளோ நன்கொடை கொடுத்துருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குன்னு கேட்டான். வேணா நீ செக் பண்ணிக்கோன்றான். ஃபோன் போட்டு செக் பண்ணுங்க, எல்லாம் ஃபோன் நம்பர் இருக்குல்ல, ஃபோனை போடு, இங்கே போடுங்க, ஃபோனை போடுங்க, ஃபோனை போட்டு செக் பண்ணுங்க, நான் நன்கொடை கொடுத்துருக்காருன்னு செக் பண்ணுங்க. என்னங்க இவ்வளோ வந்து செக் பவுன்ஸ் இவ்வளோ இருக்குதுன்னு கேட்டேன். ஆமாம், பணம் வர்ற அவன் என்ன செய்ய முடியும்? பணம் வந்து பணம் எடுத்துட்டான், அவன் சரியாக போகல, இல்லை வந்து அப்புறம் தரேங்கிறான், அப்புறம் வாங்கி, இப்படி பதில்.
ம்.
அவங்களே வந்து கையெடுத்து கும்பிட்டு போயிட்டாங்களாம். இது என்னங்க நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, இவ்வளோ வெள்ளேந்தியாக இருக்கிறீங்க? இப்போ புரியுதுங்களா?
அந்த மாதிரி யார் சார் யாரும் இல்லையே.
அந்த மாதிரி எல்லாரும் கிடையாது. விஜயெல்லாம் அப்படி வாங்க முடியும். விஜயெல்லாம் வந்து நீங்கள் கராராக கேட்டு வாங்கிடுவார். அதுக்கு தான் கூட வந்து ஒரு செட்டியார் மாதிரி ஒருத்தர் கூட ஒருத்தர் இருக்கிறார்ல, கணக்கு கணக்கு புள்ள மாதிரி ஒருத்தர் இருக்கிறார்ல, செட்டியார் இல்லை கணக்கு புள்ள மாதிரி ஒருத்தர் இருக்கிறார்.
யா யாரு சார்?
எதுக்கு குஷியானு தான் நான் சொல்கிறேன்.
யாரு சார்? <laughs>
அவர் கராராக கேட்டு வாங்கிடுவார். விஜயே விட்டாலும் அவர் விட மாட்டார்.
இப்ப சமீபத்துல கேள்விப்பட்ட ஒரு செய்தி என்னன்னா, சங்கர் அவர்கள் கூட இந்தியன் டூ அவ்வளவா ஓடல.
ம்
அவங்க டிமாண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க சேலரியை வந்து தவிர்த்துட்டு பட்ஜெட் மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்க, இந்தியன் த்ரீ பண்றதுக்காக லைக்கா ப்ரொடக்ஷன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு சேலரியும் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறதா வந்து தகவல் நம்ம கேட்டிருக்கோம் சார்.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், இவங்களுக்கு வந்து பாருங்க அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ ஒரு படம் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு படம் வந்திருக்கு, அந்த இப்போ அடுத்த ஒரு படம் இருக்குன்னா இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டைரக்டர்களோட ஆக்கிரமிப்பு, டைரக்டர் ஹீரோ இவங்க ரெண்டு பேருடைய ஆக்கிரமிப்பு பயங்கரமாக இருக்குது.
ம். ம்.
இருபத்தி நாலு கிராஃப்ட்லேயும் வந்து வேலை நடக்குது. ஆனால் மற்ற ஊழியர்களுக்கு என்ன மாதிரியான ஊதியம்னு கேட்டால் சொற்ப ஊதியம் தான்.
ம்.
இவன் நடிகருக்கும் சேர்த்தே நான் சொல்கிறேன். ஆனால் இங்கே வந்து இயக்குனர் பெரிய கேட்டால் பெரிய இயக்குனர் தான். பெரிய இயக்குனர் நான் என்ன சொல்லுங்க பார்க்கலாம், முதல்ல அது சொல்லுங்கள்.
ம்.
பெரிய இயக்குனர் என்ன தெரியுமா?
நிறைய ஹிட் படங்கள், ஹிட் படங்கள்.
பெரிய இயக்குனர்னா என்ன தெரியுங்களா?
ஆ.
பெரிய பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு வருஷமாக எடுக்கணும் ஒரு படத்தை, அவங்க தான் பெரிய இயக்குனர்.
அவங்க பெரிய இயக்குனர். ஹிட் குடுக்குறவங்க பெரிய இயக்குனர்.
கிடையாது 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 கிடையாது. பெரிய இயக்குனர்னா படத்தை வந்து ஒரு ஒரு நூல் கதை இருந்தாலும் கூட அதை ஒரு ரெண்டு வருஷமாக எடுத்தாங்கன்னா ரெண்டு வருஷமாக எடுக்கணும், அப்படியே நீளமாக எடுக்கணும். அப்போ அது மட்டும் அது மட்டும் கிடையாது கேட்டால் பெரிய பட்ஜெட்டில் இங்கே ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு நூல் கதை, அந்த காந்தாரான்னு ஒரு படம். ஏன் தமிழ் படங்களும் நிறைய படங்கள் இருக்குது.
ம்.
தமிழ் படங்கள் மாதிரி வந்து வாழ்வியலை சொல்லக்கூடிய இன்னைக்கு வந்து நீங்கள் சொல்லலாம், செம்மீனுக்கு பிறகு வந்து பல படங்கள் வந்து இருந்திருக்கு கேரளாவில்.
ம்.
ஆனால் பழைய படங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் யாரும் தொடவே முடியாத சப்ஜெக்ட்லாம் இருக்குது. பசின்ற படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பசியை மையப்படுத்தி ஒரு படம் யாருமே எடுக்க முடியாது.
வறுமை நிறம் சிவப்பு.
பல படங்கள்
ஆ.
பாலச்சந்தருடைய அவர்களாக இருக்கட்டும், போனா ஒரு கேள்விக்குறியாக இருக்கட்டும், வந்து தப்பு தாளங்கள் ஒரு படம். இதெல்லாம் நான் சொன்ன படம், இதெல்லாம் ஹிட்டான படங்கள் ஓரளவுக்கு. தப்பு தாளங்கள் கேட்டால் ரஜினி நடிச்ச படம் அப்படியே சூப்பர் ஃப்ளாப் ஆச்சு படம், மொத்தம் போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஆந்திராவில் மொழியாக்கம் பண்ணி போட்டாங்க, அங்கேயும் கூட போகல. என்னன்னு கேட்டால் ஒரு விபச்சாரிக்கும் ஒரு ரவுடிக்கும் வந்து திருமணம் ஆகுது. அவங்களுக்கு வந்து சமூகத்தில் எப்படியான பிரச்சனைகளை எதிர்கொண்டு எப்படி பிரிஞ்சு போயிடுறாங்க அப்படின்றது அந்த சப்ஜெக்ட்லாம் வந்து பாலச்சந்திரன் வேறு யாரும் தொட முடியாது இல்லையா? அதே மாதிரி அபூர்வ ராகங்கள்,
ம்.
அப்பா வந்து மகளை வந்து காதலிக்கிற மாதிரி, அம்மா வந்து மகனை காதலிக்கிற மாதிரி, இப்படி இல்லையா சொல்லலாம்.
ம்.
அதெல்லாம் சொல்லலாம். இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் யாரும் தொட்டதே கிடையாது. பாரதி ராஜாவும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
நிச்சயமா.
பாரதி ராஜாவும் எவ்வளோ படங்கள் வந்து தொட முடியாது. முதல் மரியாதைலாம் வேறு யாருன்னா எடுக்க முடியுமா? வேறு எந்த லாங்குவேஜில் இப்படி எடுத்திருப்பாங்களா? முதல் மரியாதை ஒரு ஐம்பது வயது நபருக்கும் ஒரு இருபத்தஞ்சி வயது பெண்ணுக்கும் வந்து ஒரு காதல்ன்றது எப்படி எடுத்துக்க முடியும்?
நிச்சயமா கிடையாது. ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் தமிழ் சினிமா வந்து தனித்த அடையாளமாக இல்லை, அது கன்ஃபார்ம். ஒவ்வொரு காலகட்டத்தில் அப்படியே மாறி மாறி போயிட்டுருக்கு. ஒரு தனி அடை இப்போ மலையாள படம்னா வந்து ஒரு ஒரு நாற்பது வருஷம் வந்து ஒரு தனித்த அடையாளமாக இருக்குல்ல.
ம்.
அந்த மாதிரி இல்லை. நீங்கள் அதுக்காக பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் ஒரு மாதிரி இருந்திருக்கும், அதுக்கு பிறகு வந்து இருக்கும். ஆனால் வந்து ஒரு தனி அடையாளம் ஒன்று இருக்குல்ல. அந்த மாதிரி இங்கே தமிழ் சினிமா வந்து கேட்டினா அந்த மாதிரி இல்லை. அது காரணம் நீங்கள் சொன்னது கேட்டால் அந்த பிரம்மாண்ட இயக்குனர்லாம் வந்து படங்களை வேறு திசைக்கு கொண்டு போயிட்டான். ரெண்டு வருஷமாக எடுத்தால் நீங்கள் எடுத்துங்க.
சார், இப்போ பிரம்மாண்ட இயக்குனர் நீங்க.
விடுதலை ஒன்று, இப்போ விடுதலை ஒன்று எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு, விடுதலை டூ எடுக்கிறது ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆ.
ஏன் ரெண்டு வருஷம் மேலே இருக்குன்னு கேட்டேன்.
பிரம்மாண்ட இயக்குனர்ல.
ஆனால் பெரிய இயக்குனர் ஆகிட்டார். விடுதலை ஒன்று எடுக்கும்போது ஒரு நார்மலாக ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தார் vetrimaaran. விடுதலை ஒன்று வந்த பிறகு கேட்டால் பெரிய இயக்குனர் ஆகிட்டார். அப்போது ரெண்டு வருஷமாக இழுக்கணும்.
சார், இன்னொரு பெரிய இயக்குனர்.
அதை தாண்டி அதை தாண்டி தமிழ் சினிமா மோசமான ஒரு அடையாளத்தில் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் கேட்டால் மோசமான ஒரு அடையாளத்தில் சிக்கிக்கிட்டு இருக்குது. என்னென்னு கேட்டால் சாதி.
ம்.
சாதின்ற அந்த வளையத்தில் வந்து சிக்கிக்கிட்டு இருக்கு. இதை யாரும் குறிப்பிட்டு சொல்கிறது கிடையாது. ரஞ்சித்தா இருக்கட்டும், மோகன்ஜியாக இருக்கட்டும், vetrimaaran ஆ இருக்கட்டும், இங்கே வந்து மாரி செல்வராஜ் இருக்கட்டும், எல்லாருமே வந்து கேட்டிங்கன்னா அவன் அவன் சாதியை வந்து மையப்படுத்தி படம் எடுக்கணும்னா சினிமாவே இப்போ வந்து சாதியால் வந்து கூறு கூறாக இருக்குது.
மாரி செல்வராஜ்.
எது அப்போ இந்த இடத்துல எந்த சாதி அடையாளமும் இல்லாமல் மேக்ஸ் ஜெயிக்குது. நல்லா புரிஞ்சுங்க. இங்கே தமிழ் சினிமாவில் சாதியால் வந்து வேற்றுமொழி படங்கள் வந்து வர்ற இங்கே தமிழ் சினிமா சாதியில் சிக்கிக்கிச்சு.
அதுவும் வேற்று மொழி படம். ம். ம்.
கேட்டால் ஒடுக்கப்பட்டோம், உடைக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், இப்படி வருது இல்லை. எல்லாரும் சொல்கிறான். இப்போ பாருங்க, சார்பட்டா பரம்பரை ரெண்டு வருது. இப்போ எல்லாரும் இங்கே இங்கே மண்டையில் மசாலா இல்லாதவங்க கேட்டால் டூ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அது கனெக்ட் ஆகுதோ இல்லை கர்மம் எது ஏ டூ எடுத்துடலாம்.
ம். எதுக்கு சார் அந்த டூ?
ஏன்னா இல்லைம்மா கதை பஞ்சம்ல மண்டையில் மசாலா தானே யோசிக்க முடியும்.
ஆ.
அது யாருன்னா இருக்கட்டும்மா, புதுசாக சிந்திக்கிறதுக்கு இல்லைல்ல. அவன் சிந்திக்கிறானே கேரளாவில் கிஷ்கிந்தா காண்டம்னு ஒன்று சிந்திக்கிறானே. இது வரைக்கும் அந்த இந்த மாதிரி காட்சி அமைப்பு பார்த்ததே இல்லை இல்லை. அந்த மாதிரி வந்து மஞ்சுமேல் பாய்ஸ் இது மாதிரி புதுசு புதுசாக சிந்திக்கிறாங்கல்ல. பெரிய பட்ஜெட்லாம் இல்லையே. இப்போ மேக்ஸ் படம் எடுத்துங்க, ஒன்றும் பெரிய பிரம்மாண்டம்லாம் கிடையாது, ஒன்றுமே இல்லை.
தமிழ் சினிமால யாரும் சிந்திக்கல.
மிஞ்சி மிஞ்சி போனால் அவர் எவ்வளோ செலவு பண்ணிப்பான்னு எனக்கு தெரில.
ம்.
ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஷெட்டு போட்டாங்க, பிரம்மாண்டமாக பெரிய போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி இல்லை அது, அது ஐஜி ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் சொல்கிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் சுற்றி வந்து பார்த்தா ஒரு காட்டு பகுதி, அவ்வளோதான். படத்தை முடிச்சிட்டாங்க. ரெண்டரை மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரில. துப்பாக்கியில் சுட்டா கூட ஒரு அர்த்தமாக சொல்கிறானுங்க. இங்கே வந்து சில பேர் எதுக்கு சுட்டானே தெரியல, அப்படி இருக்கு சொல்கிறேன் நான்.
<chuckles> ம்.
அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக இருக்கணும். அப்போது காரணம் என்னன்னு கேட்டால், இங்கே நம்ம தமிழ் சினிமா வந்து சாதி அடையாளமே இல்லாமல் ஜெயிச்சுட்டு போகுது இல்லை. சுதீப் என்ன கம்யூனிட்டி உங்களுக்கு தெரியுமா?
ம்ஹ்ம். தெரியாது.
ஆனால் நம்ம ஆளுங்க அப்படி கிடையாது. நம்ம ஆள் எடுத்தோன்னே சொல்லிடலாம், எது ரஞ்சித் எடுக்கிறாரா, ஆ ரைட் ஓகே, இது அவன் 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 ஒடுக்கப்பட்டவனாக இருப்பான்.
vetrimaaran ஆ இவரு. ம்.
இப்போ vetrimaaran ஆ அந்த வியாதி வந்துடுச்சு.
ம்.
என்னன்னு கேட்டால் ஒடுக்கப்பட்ட வழியை சொல்கிறேன்.
அதை எடுத்தா ஓடுன்றதுக்காக அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காங்களா?
ஆமாம், அதெல்லாம் அது அதுதான்மா கெட்டு போகிறதுக்கு காரணமே.
எப்படி?
இங்கே எவ்வளவோ நான் சொல்லட்டுமா, இங்கே பல நாவல்கள் இருக்குது. அப்படியே வந்து நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க, அவ்வளோ உணர்வு பூர்வமான நாவல்கள்லாம் இருக்குது.
அவ்வளோ எழுத்தாளர்கள் இருக்காங்க.
ஒன்றும் வேணாம், நீங்கள் லவ் ஸ்டோரி எடுக்கணும்னு சொன்னால் பாலகுமாரன் எழுதுனா இனிது இனிது காதல் இனிதுன்னு சொல்லிட்டு ஒரு தொடராக கூட விகடனில் வந்துச்சு. நீங்கள் ஒரு ஒரு பார்ட் இருக்குல்ல, ஒரு ஒரு பார்ட்டு, அந்த ஒரு ஒரு பார்ட்டை வச்சு நீங்கள் வந்து காதல் படம் எடுத்துடலாம். அவ்வளோ அற்புதமாக எழுதி ஒரு ஒரு எபிசோடு இருக்கு இல்லையா, ஒரு பாகம் வருது இல்லையா, அந்த ஒரு பாகத்தில் வந்து அந்த காதல்ன்றதை எப்படின்றத சொல்லுவார். அவ்வளோ கொட்டி கிடக்குது இங்கே காதல் கதை.
ம்.
ஒரு பீரியடில் லவ் குரு வந்து தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, நம்ம இவர் ராஜவேல் லவ் குரு.
ம்.
நைட்டில் வந்து உங்களுக்கு தெரியும், ரேடியோவில் வந்து அவர் வந்து அவர்கிட்ட ஒவ்வொருத்தரும் ஒரு கதையை சொல்லுவான், லவ் ஸ்டோரி சொல்லுவான், அவன் பாதிக்கப்பட்டதை சொல்லுவான்.
ம்.
அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ஒரு கண்டென்ட்டாக எடுத்து படம் எடுத்தாலும் கூட இன்றைக்கி ப பஞ்சமே இல்லாமல் போகும். ஆனால் இவங்க அதெல்லாம் விட்டானுங்க. இவங்க ஒடுக்கப்பட்டோம், இது முப்பது வருஷம் முன்னாடி நடந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கி எல்லாரும் மாறிட்டோம்டா அப்படின்னா விடமாட்டான். இது அவன் வழியை சொல்கிறான் வழியை சொல்கிறான்னு சொல்லிட்டு இவனுங்க நல்லா சொகுசாக செட்டில் ஆகிட்டானுங்க. எல்லாம் எல்லாம் பேர் எல்லாம் குரோ கோடிக்கணக்கில் வந்து வீடு கட்டானுங்க. சரிடா, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதனா போய் செஞ்சீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லை நான் வச்சிருக்கிறேன் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறேன்.
அது ஒண்ணும் இல்ல.
அந்த அமைப்புலேருந்து பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு வந்து என்ன என்னப்பா கொடுப்பேன்னு கேட்டால் ஒரு பலகை, ஒரு ஸ்லேட்டு, ஒரு ரெண்டு நோட் புக்கு, பேனா.
ம். அப்பா எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்றாங்களா சார்?
ஆமாம், பெரிய ஹெல்ப் இல்லை அது,
ஆ.
பெரிய ஹெல்ப் இல்லை அது. ஒரு ஐம்பது பேருக்கு இதுதாம்மா இப்படி ஆயிடுச்சு. இவனுக்கு எவ்வளோ ஆகணும்னு கேட்டினா ஒடுக்கப்பட்ட வழியை சொன்னான் வழியை சொன்னான்னு சொல்லிட்டு இவங்க வந்து நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. இதான் உண்மை. இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் இப்போ இவர் எடுத்துங்க, vetrimaaran எடுத்துங்க. vetrimaaran வந்து ஒரு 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 கதையை எடுத்துட்டாரு, ரெண்டு பார்ட்டாக எடுத்துட்டாரு. அடிப்படையில் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் கற்பனை கதை சொல்லிட்டாரு. ஆனால் அடிப்படையில் வந்து கேட்டால் கலியபெருமாளுடைய வாழ்க்கையை தான் எடுத்திருக்கிறாரு வச்சுங்க. இப்போ இவர் சம்பளம் எவ்வளோ? ஒரு பதினஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க.
ம்.
அவரு விட்டுருங்க, கதாநாயகனை விட்டுருங்க, இயக்குனர் மட்டும் எடுத்துப்போம். அவருக்கு பதினஞ்சு கோடி சம்பளம்ன்றாங்க. அந்த கலியபெருமாள் குடும்பத்துக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம்.
ஒரு பாஞ்சு லட்சம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல.
ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கலாம். கொடுத்தாங்களான்னு தெரியாது சொல்கிறேன்.
அது கூட நமக்கு தெரியாது கன்ஃபார்ம்.
ஆனால் இவர் சம்பளம் எவ்வளோ? இப்போ புரிஞ்சுங்க, இந்த வழி வழியை சொல்கிறான் வழியை சொல்கிறான்னு படம் எடுக்கிறான்ல, அவனுக்கு நிலமெல்லாம் இதுதான்.
பதினஞ்சு கோடி.
இது நான் vetrimaaran மட்டும் சொல்லல, எல்லாருக்கும் இதான் நிலைமை. அவன் வாங்குற சம்பளத்தில் அந்த மூல கதையை அவங்களுக்கு தானே ஏதாவது கொடுக்க போகிறாங்களா? அங்கே கொண்டு போயிட்டு கலியபெருமாளுடைய கதை தானே நீங்கள் எடுத்தீங்க. ஆனால் கதை கற்பனைன்னு சொல்லிட்டீங்க, அது வேறு. ஆனால் உண்மை அடிப்படை. ஆனால் அது வந்து அதுக்கான தொகை அங்கே போயிருக்குன்னா போயிருக்காது. இதுதான் ப்ராக்டிக்கல்.
சார், ஒரு பக்கம் தமிழ் சினிமாவோட நிலைமை கவலைக்கிடமா இருந்தாலுமே, இன்னொரு பக்கம் ரசிகர்கள் அவங்க எதிர்பார்ப்ப வச்சுக்கிட்டு தான் ஆ.
கவலைக்கிடமா இல்லை, கவலைக்கிடமா இல்லைம்மா, இவனுக்கு கவலைக்கிடமா ஆக்கிட்டாங்கன்னு சொல்லுங்க.
ஆ ஆக்கிட்டாங்க.
கவலை ஆக்கிட்டாங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் சாதி இந்த வளையத்தை தாண்டி வெளியே வந்து நீங்கள் சிந்திக்கணுன்ற நான்.
ம்.
அப்போ தான் நீங்கள் வந்து ஆக்ஷன் மூவியாக எடுங்க, நீங்கள் எந்த மூவினா எடுங்க. இப்போ விடாமுயற்சி வருது இல்லை,
ஆ, அதுக்கு தான் சார் இப்ப நான் வந்தேன்.
நான் எப்படி உங்களை கொண்டு வந்தேன் பார்த்தீங்களா?
நீங்க ஒரு பெரிய டைரக்டர்னு சொல்றீங்களே சார்.
நான் நான் எப்படி கொண்டு வந்தேன் பார்த்தீங்களாங்க? ஏன்னா விடாமுயற்சி கேட்டால் விடாமுயற்சி படம் ஷூட்டிங் அப்போவே ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஃபைனல் ஷூட்டிங் ஸ்டேஜில் சொல்கிறார். யார்? அஜித் சொல்கிறார், நீங்கள் சாதிய மதமும் பேசுனீங்கன்னா முகம் தெரியாத மனிதர் கூட உங்களுக்கு எதிரி ஆயிடுவாருன்னு சொல்கிறாங்க.
ம். நிச்சயமா.
அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இதில் டீசரில் வந்த அந்த லைன் எடுத்துங்க, எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நீ நம்பு.
ம்.
இந்த ரெண்டு வார்த்தையே போதும், அந்த விடாமுயற்சி படம் வந்து சாதிய படமாக இருக்குமா சொல்லுங்கள்
சக்சஸ். இல்ல.
சொல்லுங்கள். இங்கே வந்து அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், யாரும் வந்து இங்கே ஹீரோ தலையில் வச்சு கொண்டாடும் போது அவர் சாதி என்னன்னு பார்த்தெல்லாம் கொண்டாடவே இல்லை. ரஜினி நம்ம அப்படி கொண்டாடவே இல்லை, கமல் அப்படி கொண்டாடவே இல்லை. ஆனால் இப்போ துரதிருஷ்டவசமாக வந்து சாதிக்குள்ள படம் வந்து இங்கே சிக்கிக்கிட்டு இருக்கு. அது நிரந்தரமாக இருக்காது. ரெண்டு படம் வந்து ஃப்ளாப் பண்ணாக்கா சரியாயிடும். கிட்டத்தட்ட இந்த படம் கூட விடுதலை டூ கூட வந்து ஒரு வெற்றி படமாக காட்டப்படும். ஆனால் எதிர்பார்த்த வெற்றி இல்லை.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டால் அடிப்படையில் இதுதான்.
Okay sir. Sir விடுதலை இது விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட் என்னவா இருக்கும்? பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் கன்ஃபார்மா எதுவும் சொல்லல.
தியேட்டர்லாம் அதகலப்படும்.
ஆ.
வேணா அது வேணா சொல்கிறேன், எனக்கு ஜோசியெல்லாம் சொல்ல தெரியாது. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த படம் வருதுன்னு சொன்னால், அஜித்தோட படம் வருதுன்னா என்னதான் நீங்கள் வந்து குட் பேட் அக்ரிலாம் ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தால் கூட இந்த படம் வந்து பெரிய அளவில் வந்து தியேட்டர்கள் அதகலப்படும்.
ஆமா. ம்.
இங்கே யாரும் இதை நேர்மறை விமர்சனம் பண்ண பண்ணாங்க, எதிர்மறை விமர்சனம் பண்ணாங்க, படம் ஓடாமல் போயிடுச்சு அப்படிலாம் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்தமாக அஜித் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து இன்னும் சொல்லப்போனால் வந்து எங்கெல்லாம் வந்து அஜித்தோட ரசிகர்கள் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எதிர்பார்க்குற, உலகம் முழுவதும் எதிர்பார்க்கக்கூடிய படமாக இருக்குது.
வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
தியேட்டர்கள் வந்து அதகலப்படும், இதுதான் உண்மை. அதனால் இதை தாண்டி வந்து சில பேர் சொல்கிறாங்கல்ல, அது வெளிவருவதில் சிக்கல், நக்கல் விக்கல்ன்றாங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் ஒரு விக்கலும் கிடையாது.
ம்.
படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது.
ஒன்பது.
ஆமாம், இந்த பொங்கல் வந்து மிக சிறப்பாக இருக்கும்.
Okay sir.
ஆரவாரமான ஒரு பொங்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா விடாமுயற்சி தான்.
அப்ப இந்த பொங்கல் விடாமுயற்சியோட பொங்கல், அஜித்தோட தல பொங்கலா இருக்கும்.
கண்டிப்பாக நாம் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க, ஆனால் வந்து எல்லாமே வந்து விடாமுயற்சி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. எல்லாரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நீ நம்பு, செல்ஃப் கான்ஃபிடென்ட், கரெக்டுங்களா?
ம்.
மனுஷனா மனுஷனா இருக்கிறான், அதான் மனிதர்கள் மனிதர்களாகவே இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் கேட்டால், நீங்கள் சாதி மதம் பேசுனீங்கன்னா முகம் தெரியாத மனிதனும் உங்களுக்கு எதிரியாயிடும்.
ம்.
இது உண்மைதானே?
நிச்சயமா.
இங்கே ஒரு நான் சொல்கிறேன், என் சாதி தான் உயர்ந்ததுன்னு ஒன்று பேசிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன், அப்போ வேற்று சாதியில் இருக்கிறவன் என்ன செய்வான்?
ம்.
இந்த படம் ஃப்ளாப் ஆகிறதுக்கு காரணத்தை சொல்கிறார் அவர். யார் சொல்கிறது?
அஜித் அவர்கள்.
அஜித் மறைமுகமாக சொல்கிறார். நேரடி சொன்னால் சிக்கலாகும், அவர் பயப்படுறவர் கிடையாது. பட் இருந்தாலும் சொல்றாரு கேட்டா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியை நீங்கள் தூக்கி வச்சு பேசுனீங்கன்னா அதுக்கு மாற்று சாதி இருக்கிறாங்களே, மாற்று எண்ணம் உங்களை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரோதி ஆகிடும்.
ம்.
என் சாதி தான் உயர்ந்ததுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ இன்னொரு சாதி வந்து தாழ்ந்ததுன்னு சொல்கிற மாதிரி பொருள் ஆயிடும்.
ம்.
அதைத்தான் அவர் சொல்றாரு. நீங்க சாதி மதம் பேசுனீங்கன்னா முகம் தெரியாத மனிதர்கள் கூட உங்களுக்கு விரோதி ஆயிடுவாங்க, எதிரி ஆயிடுவாங்கன்னு சொல்றாரு.
ம்.
அது கரெக்ட். ஸோ அதனால கேட்டினா சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த படம் வந்து விடாமுயற்சி வந்து கேட்டினா ஒரு பொங்கல் விருந்தா இருக்கும் தான்.
ஓகே சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.